நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய அடுத்த தேர்வு ஆசிரியர் தகுதி தேர்வு TNTET தாள் 1 மற்றும் தாள் 2. ஸோ TRBயினுடைய அடுத்த அறிவிப்பு இதுதான். இதற்கான அறிவிப்பு என்பது மிக விரைவில் வெளியாக வாய்ப்பு உள்ளது என்பது நாளிதழில் கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. அதிகபட்சமாக நவம்பர் மாதத்துல இந்த தேர்வு நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக செய்தியுமே கிடைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2க்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய பயிற்சியை நீங்க என்ன செஞ்சலாம், ஆரம்பிச்சலாம். இதற்கான பாடத்திட்டம் என்பது கடந்த முறை நடைபெற்ற தேர்வுல உங்களுக்கு மாற்றம் செய்து புதிய பாடத்திட்டமானது கொடுத்துட்டாங்க. தற்பொழுது நடைபெறக்கூடிய இந்த தேர்வானது மிகவும் கடினத்தன்மையாக உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவில் மிக கடினமான வினாக்களாகத்தான் இருக்கும். ஸோ இதில் அதிகபட்சமான வினாக்கள்ல நம்ம விடையளித்து மதிப்பெண் எடுக்கணும்னு கிடையாது. வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கிட்டாலே போதும், லைஃப் டைம் சர்டிபிகேட் கொடுத்துறாங்க. அதற்கு பிறகு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, ஸோ இது எழுதுவதற்கு நம்மளுக்கு தகுதியானது கிடைக்கும். இந்த தேர்வானது மிக குறுகிய காலத்துல நடத்த முடியும். ஏன்னா இப்ப உங்களுக்கு செப்டம்பர், ஸோ ஏற்கனவே ஆகஸ்ட்லயே நம்மளுக்கு செய்தியானது கிடைக்கப்பட்டிருந்துச்சு. ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவதற்கான வழிமுறைகள் உருவாக்கப்பட்டு அரசின் பரிந்துரைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. ஒரு 10 நாட்கள்ல இதற்கான தகவல்கள் கிடைக்கும். அரசினுடைய பரிந்துரை கிடைத்தவுடன் அறிவிப்பு வரும்னு சொல்லியிருந்தோம். அப்ப இந்த செப்டம்பர் மந்த்ல இதற்கான முயற்சியானது எடுக்கப்படுது. செப்டம்பர், அதே மாதிரி அக்டோபர், நவம்பர், கிட்டத்தட்ட 3 மாத காலம்தான் இதற்கான நேரம் என்பது இருக்குங்கிற மாதிரியான செய்திகள் நாளிதழில் வரக்கூடிய செய்திகளை பார்க்கும் பொழுது தெரிகிறது. ஆனா இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது நீ என்ன செய்யணும், ஸ்டாண்டர்ட் புக்கு தான், ஸ்கூல் புக்கு தான். அது 12th up to 12th வரைக்கும் எல்லா தகவல்களையுமே நம்ம சேர்த்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இதற்கான எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தெரிந்திருக்கக்கூடிய பகுதி தான். ஸோ அது மாதிரி நியூ சிலபஸ், சைக்காலஜி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடியது. இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு கடந்த முறை உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தாங்க, நடத்தியிருந்தாங்க. அதுலயும் இந்த முறை நடத்தக்கூடிய தேர்வுக்கான வித்தியாசம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதுல உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டா இருந்துச்சு. தற்பொழுது உங்களுக்கு OMR பேஸ்டுல இந்த எக்ஸாம் நடத்துவதற்கான வழிமுறையானது உருவாக்கப்படுது. அப்படிங்கிற சிங்கிள் கொஸ்டின் தான், சரிங்களா? ஒரே தேர்வாக முடிந்துரும். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம கடந்த முறை உங்களுக்கு பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தாங்க, 12 பேஜா நடத்தியிருந்தாங்க. அதே மாதிரி பேப்பர் 2வை பொறுத்த வரைக்கும் 25 பேஜா நடத்தியிருந்தாங்க. மொத்தம் 37 செட்டு கொஷின். ஸோ அந்த கொஷினை நீங்க ரிவிஷன் பண்ணாலே நம்மளுக்கான தகவல்கள் கிடைக்கும். எந்த பகுதியிலிருந்து வினாக்கள் கேட்டிருக்காங்க. இப்ப நடைபெற்ற செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்ல கூட பழைய அந்த டெட் கொஷினை ஃபாலோ பண்ணி நிறைய வினாக்கள் அப்படியே கேட்டிருந்தாங்க. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஆசிரியர்கள் தங்களுக்கான பயிற்சியை இப்ப இருந்தே ஆரம்பிக்க மிக விரைவில் தேர்வுக்கான அறிவிப்பு இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. தேர்வை அறிவித்த பிறகு பார்த்துக்கலாம் சொல்லும்போது நம்ம நினைச்சிரோம் வெற்றி வாய்ப்பை நழுவ விடணுங்கிறதுதான். ஒரு தகவல் கிடைச்சிருச்சுன்னா அடுத்து அதை நம்ம நினைச்சிரோம் ஃபாலோ பண்ணி போகக்கூடிய அளவிற்கு தங்களை தயார் செய்துக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இதற்கான பயிற்சி, தேர்வு, ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க்ஸோ இதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஓரிரு நாட்கள்ல அதனை குறித்த தகவல்கள் முழுமையாக கொடுப்போம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுல வெற்றி பெறக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து வரக்கூடிய நியமன தேர்வுக்கு நம்ம என்ன செய்யணும், தயாராகணும். அடுத்த நியமன தேர்வுங்கிறது அடுத்த ஆண்டு கம்பல்சரி இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுல பங்கு பெறுவதற்கு இந்த தகுதி தேர்வை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த மேலும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.